Sudar நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கரூர் செல்ல அனுமதி கோரி தமிழ்நாட்டு போலீசாரிடம் மனு கையளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் கடந்த சனிக்கிழமை விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது 41 உயிர்கள் பலியாகின. அதற்காக மக்களை கரூர் வந்து நேரில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக அனுமதி கோரி தலைவர் விஜய் ஒரு கடிதத்தை நேற்றைய தினம் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பியுள்ளதுடன் குறித்த கடிதத்தை அவர் நேரிலும் இன்றைய தினம் கையளிப்பார். அதற்கு முன்னதாக விஜய் கூட்ட நெரிசலில் பலியான பாதிக்கப்பட்டவர்களின் தரப்புடன் காணொலி அழைப்பில் உரையாட வேண்டும் என்று விருப்பப்பட்டார். அதனால் நேற்று முன்தினம் நேற்று கரூரில் இருக்கும் 33 பேரிடம் அழைப்பு மூலமாக பேசினார். ஆறுதலை சொன்ன நிலையில் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது எனவும், இருந்தாலும் நான் வந்து உங்களுடன் இருப்பேன், விரைவில் நேரில் சந்திக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இப்போது கரூரை சுற்றியுள்ள மற்ற மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட தரப்பினருடன் காணொலி அழைப்பில் உரையாடுவார் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவை தாக்கக்கூடிய அணு ஆயுத ஏவுகணையை ஈரான் உருவாக்கி வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பென் ஷபீரோவுடன் நடத்திய காணொலியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அடுத்த கட்ட தாக்குதலுக்கு தயாராகும் ஈரான், அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்த பெஞ்சமின் நெதன்யாகு, ஈரான் 8000 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ICBM ஏவுகணைகளை உருவாக்கி வருகின்றது. அமெரிக்காவிற்கு மரணம் என கோஷமிடுபவர்கள் ஏவுகணை ஆயுதங்களை வைத்திருப்பது மிகப்பெரிய அபாயம் என்றும், இஸ்ரேல் அந்த அபாயத்தை தடுக்கும் பணியில் சிறப்பாக செயற்படுகின்றது என்றும் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் உருவாக்கும் பாதுகாப்பு ஆயுதங்கள் உலகிலேயே மிக மேம்பட்டவை. ISIS மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளால் ஏற்படும் விமான தாக்குதல்களை இஸ்ரேல் புலனாய்வு தடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காசா போர் குறித்து பேசுகையில் இது முடிவடையும் நிலையில் உள்ளது, ஆனால் ஹமாஸ் ஆட்சி தொடரும் வரை நிச்சயமாக முடிவடையாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டியுள்ள ஹைபர் பக்துங்வா மாகாணத்தின் ஒராக்சாய் மாவட்டத்தில் உளவுத்துறை அடிப்படையிலான நடவடிக்கையின் போது தடை செய்யப்பட்ட தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான மோதலில் 19 பயங்கரவாதிகளும் 11 வீரர்களும் உயிரிழந்துள்ளனர். இதனை பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது.
அப்பகுதியில் மீதமுள்ள தீவிரவாதிகளை ஒழிக்க ஒரு நடவடிக்கை நடந்து வருகின்றது. 2022 நவம்பரில் அரசாங்கத்துடனான தனது போர் நிறுத்தத்தை TTP கைவிட்டு பாதுகாப்பு படைகள், காவல்துறை மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களை குறிவைப்பதாக உறுதியளித்த பிறகு பாகிஸ்தானில் குறிப்பாக ஹைபர் பக்துங்வா மற்றும் பலுசிஸ்தானில் போராளிகளின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. ஆராய்ச்சி மற்றும் பாதுகாப்பு ஆய்வுகள் மையம் அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டில் மூன்றாம் காலாண்டில் ஹைபர் பக்துங்வா மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதியாகும். ஆப்கானிஸ்தானுடைய நுண்ணிய எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் ஹைபர் பக்துங்வா, பலுசிஸ்தான் ஆகியவை நாட்டில் பயங்கரவாதம் தொடர்பான வன்முறைகளில் 96% அதிகமாக உள்ளன. சீனாவிடம் இருந்து வங்கதேசம் 20 புதிய போர் விமானங்களை வாங்குகின்றது. 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் J-10CE ரக போர் விமானங்களை வாங்க சீனாவுடன் விரைவில் ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வங்கதேச அரசு திட்டமிட்டுள்ளது. மனநலனை காக்கும் விதமாக 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த டென்மார்க் அரசு தடை விதித்துள்ளது. பிரதமர் மெட் ஃபிரெடரிக்சன் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் இதனை தெரிவித்தார். டென்மார்க்கில் நடத்தப்பட்ட ஆய்வில் 11 வயதுக்கும் 19 வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர்களில் 60 விழுக்காட்டினர் வெளியே செல்வதற்கு பதிலாக வீட்டிலேயே இருக்க விரும்புகின்றனர் என்று தெரியவந்துள்ளது. அது சமூக ஊடகங்களின் விளைவு என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார். தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்கள் நாம் குழந்தைகளின் குழந்தை பருவத்தை கொள்ளையடிக்கின்றது. மேலும் குழந்தைகளிடம் அதிகரித்து வரும் மன அழுத்தம், சோர்வு, சமூக தனிமை போன்றவற்றை கருத்தில் கொண்டே குறித்து இம்முடிவு என டென்மார்க் பிரதமர் விளக்கமொன்றினை அளித்துள்ளார். சமீபத்தில் ஆஸ்திரேலிய 16 வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்தது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அழைப்பை ஏற்று அமெரிக்காவுக்கு சென்றார். வெள்ளை மாளிகையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி ஜனாதிபதி ட்ரம்ப் கைகுலுக்கி வரவேற்றார். கடந்த ஏப்ரல் மாதம் பிரதமராக பதவியேற்றதிலிருந்து வெள்ளை மாளிகைக்கு இரண்டாவது முறையாக மார்க் கார்னி சென்றுள்ளார். இரு நாட்டுறவை வலுப்படுத்துவது, இஸ்ரேல் காசா மோதல் உட்பட பல்வேறு விடயங்கள் குறித்து இருவரும் விவாதித்தனர். மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்ட ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் முயற்சியை நாங்கள் ஆதரிப்போம். அதற்காக நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளையும் செய்வோம். இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் அஜர்பைஜான், அர்மேனியா ஆகிய நாடுகளிடையே அமைதியை நிலைநிறுத்த ட்ரம்ப் உதவினார். மாற்றத்தை ஏற்படுத்தும் ஜனாதிபதி ட்ரம்ப் எனவும் அவர் மேலும் கூறினார்.
மியான்மரில் 2021ஆம் ஆண்டு ஆட்சியை இராணுவம் கைப்பற்றியது. நாட்டின் அதிபராக இருந்த ஆங் சான் சூகி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் அந்நாட்டின் சகாயிங் மாகாணம் மவ்யா மாவட்டம் சாங்கியூ நகரம் மக்கள் பாதுகாப்பு படை என்ற கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றது. அந்த பகுதியில் கடந்த திங்கட்கிழமை இரவு பௌர்ணமியையொட்டி புத்த மத முக்கிய பண்டிகையான தடிங்ஜட் முழுநிலவு விழா கொண்டாடப்பட்டது. அப்போது மத நிகழ்ச்சிக்காக கூடியிருந்தவர்கள் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. பாரகிளைடர் பாராசூட்டில் வந்த இராணுவத்தினர் கூடியிருந்தவர்கள் மீது குண்டுகளை வீசினர். இந்த சம்பவத்தில் 40 பேர் உயிரிழந்தனர். மேலும் 80 பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வங்காளதேச அரசு சீனாவிடமிருந்து 20 எண்ணிக்கையிலான J-10CE போர் விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இந்த விமானங்கள் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒப்பந்தம் குறித்து அரசு அதிகாரிகள் எந்தவொரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஆனால் 2036 வரை 10 நிதியாண்டுகளில் கட்டணங்கள் செலுத்தப்படும் என ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தான் இந்தியாவுடன் நடந்த 4 நாள் போர் நேரத்தில் குறித்து இந்த விமானங்களை பயன்படுத்தியதாக தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு விமானத்தின் அடிப்படை விலை சுமார் 60 மில்லியன் டாலர் ஆகும். 20 விமானங்களுக்கான மொத்த விலை 1.2 பில்லியன் டாலர். பயிற்சி, உபகரணங்கள், கப்பல் செலவுகள் மற்றும் பிற செலவுகள் இணைத்து 820 பில்லியன் டாலர் ஆகும். காப்பீடு, வரி, முகவர் கமிஷன், கட்டுமான வேலைகள் மற்றும் பிற செலவுகள் இணைத்து மொத்தம் 2.2 பில்லியன் டாலர் ஆகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் திகதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமான துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளனர். இந்த கொடூர தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் 26 பேர் பலியாகினர். இதனையடுத்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா நடத்திய இந்த தாக்குதலில் பாகிஸ்தானில் உள்ள பல பயங்கரவாத முகாம்கள் தகர்க்கப்பட்டன. பாகிஸ்தானின் இந்த அடாவடிக்கும் இந்தியா தக்க பதிலடி கொடுத்தது. 3 நாள் நீடித்த இந்த சண்டையில் பாகிஸ்தானுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டது. பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவளிக்கும் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்டும் வகையில் இந்தியா பாகிஸ்தானுடன் கொண்டிருந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. மேலும் வர்த்தக உறவையும் முறித்துக் கொண்டது. இதனால் கடும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ள பாகிஸ்தான் சமீப காலமாக இந்தியாவுக்கு எதிராக ஆத்திரமூட்டும் கருத்துக்களை கூறி வருகின்றது. காவ்ஜா ஆசிப் கூறியதாவது: இந்தியாவுடன் மீண்டும் போர் ஏற்படுவதை மறுக்க முடியாது. மீண்டும் போர் வந்தால் முன்பை விட சிறந்த முடிவை அடைவோம் என்று அடாவடியாக பேசியுள்ளார்.